It takes passion, vision, and courage to build a legacy. Casagrand, transforming lives.
உங்களுக்காகவே போத்தி ஸ்வர்ண மஹாலின் ஸ்ரீனிவாச கல்யாண கலெக்ஷன்ஸ். போத்தி ஸ்வர்ண மஹால், இது பரிபூரணத்தின் அடையாளம்.
Kalyanamalai Sun TV வரன் அறிமுக படப்பிடிப்பில் பாலாஜி இவரை அறிமுகப்படுத்துகிறோம். அப்பா குமார், அம்மா சரஸ்வதி ரெண்டு பேரும் வந்திருக்கிறீங்க. குடும்ப விவரங்கள் சொல்லுங்கள் சார்.
நான் வன்னியர் உட்பிரிவு.
சரி.
செங்கற்பட்டு மாவட்டம் புக்கத்துறை.
சரி.
இதே கிராமத்தை சேர்ந்தவன்.
சரி.
பையன் பாலாஜி. இவனுக்கு நல்ல படித்த பொண்ணா.
சரி.
வேலைக்கு போனாலும் பரவாயில்ல, போகணும் பரவாயில்ல.
ஓகே, சொல்லுங்கம்மா.
ஒரு பொண்ணு, ரெண்டு பையன்.
சரி.
இவன் ஃபஸ்ட்டு பையன்.
ஓ.
இன்னொரு பையங்கிறான். பொண்ணு கல்யாணம் ஆயிடுச்சு.
பொண்ணு கல்யாணம் ஆயிடுச்சு. சரி, மருமகள் எப்படி வேணும்?
மருமக நம்ம பொண்ணு மாதிரி இருந்தால்
பொண்ணு மாதிரி வேணும் இல்லையா? அதே மாதிரி கிடைப்பாங்க, அவ்வளோதான். நல்லா தான் கேட்டீங்க பாலாஜி.
டிப்ளமோ மெக்கானிக்கல் படிச்சுக்கிறேன்.
சரி.
பே 4G private limited Padalangudi ரோட்டில் ஒர்க் பண்ணுறேன் சார்.
சரிப்பா. ஒய்ஃப் எப்படி வேணும்?
அக்கௌண்ட்ஸ் சம்மந்தப்பட்ட படிப்பாக இருக்கணும் சார்.
சரி.
எங்களுக்கு இடம் வந்து ஒரு 4 ஏக்கர் இருக்குது.
ஓகே.
அதில் நாங்கள் சின்னதாக ஒரு ப்ராஜெக்ட் ஸ்டார்ட் பண்ணலான்ட்டு பார்க்குறோம்.
எக்ஸலண்ட்.
வரவங்க வந்து அதை அட்ஜஸ்ட் பண்ணி அக்கௌண்ட்ஸ் டிபார்ட்மெண்ட்டு சம்மந்தப்பட்ட படிப்பு படிச்சிருந்தா எதிர்பார்க்குறோம் சார்.
கணக்கு வழக்கெல்லாம் பார்க்க தெரிஞ்ச பொண்ணாக இருந்தா
ஆமாம் சார். ஒரு டிகிரி என்ன படிச்சிருந்தா போதும் சார்.
அப்படி இருந்தால் போகிறோம். சரி, நிச்சயமா நல்ல மருமகள் வருவாங்கம்மா. சிறந்த மனைவி உங்களுக்கு கிடைக்கணும்னு kalyanamalai சன் டிவி நிகழ்ச்சி மூலமாக மனப்பூர்வமாக வாழ்த்துறேன். வாழ்த்துக்கள், வணக்கம்.
K. Balaji, வயது 29, DME முடித்தவர், சூப்பர்வைசராக சென்னையில் பணியில் உள்ளவர். இவர் ஓரளவு படித்த குடும்ப பாங்கான மணமகளை எதிர்பார்க்கிறார். பாலாஜி பற்றிய விரிவான விவரங்கள் kalyanamalai.com வெப்தளத்தில். இவரது பதிவு எண் 1101369. மேலும் விவரங்களுக்கு 9840891300 அல்லது 9840891500.
Dear Appa and Amma, this is my time to give you back.
Ananya's Nana Nani Homes, a paradise for senior citizens.
காலம் மாறலாம், ஆனா கல்யாண பட்டுனா அது போத்தி சாமுத்ரிகா பட்டு தான்.
Pothys Samudrika Pattu.
Kalyanamalai நிகழ்ச்சியில் காவ்யா இவங்களை அறிமுகப்படுத்துகிறோம். வயது 28. kalyanamalai.comல இவங்களது பதிவு எண் 968788. MA மேலும் B.Ed முடிச்சிருக்கிறாங்க. செங்கல்பட்டில் கிராஜுவேட் டீச்சராக ஒர்க் பண்ணிட்டு இருக்கிறாங்க. படித்து நிரந்தர வேலையில் இருக்கிற நல்லவர் தனக்கு கணவராக வரணும்னு எதிர்பார்க்குறாங்க. காவ்யாவின் எதிர்பார்ப்புக்கேற்ற நல்லவர் அவங்களுக்கு கணவராக உடனடியாக அமைந்திட கல்யாண மாலையின் மனப்பூர்வமான வாழ்த்துக்கள்.
எங்க சூப்பர் ஸ்டாரோட ஸ்டார் பச்சையப்பாஸ் ஃபார் பிரைஸ். எங்க வீட்டு 5 ஸ்டார்ஸோட 5 ஸ்டார்ஸ் ஃபார் பச்சையப்பா சில்க்ஸ். எப்படி சூப்பர்னா?
kalyanamalai நிகழ்ச்சியில் சங்கர நாராயணன் இவரை அறிமுகப்படுத்துகிறோம். வயது 36. kalyanamalai.comல இவரது பதிவு எண் 939370. B.Com மேலும் MBA பண்ணியிருக்கிறாரு. சென்னையில் ஆட்டோமொபைல் பிஸ்னஸ் பண்ணிட்டு இருக்கிறாரு. ரீமேரேஜுக்காக பெண் தேடிட்டு இருக்கிறாங்க.
டிகிரி அல்லது ப்ரொஃபஷனல் டிகிரி முடித்த நல்ல பெண் தனக்கு மனைவியாக வரணும்னு நினைக்கிறாரு. சங்கர நாராயணனுக்கு அமையப்போகும் இந்த வாழ்க்கை மிகச் சிறப்பானதாக இருக்கணும்னு kalyanamalai மூலமாக மனப்பூர்வமாக வாழ்த்துறோம்.
36 வருட அனுபவம், 23 கிளைகள் கொண்ட சிறந்த சுற்றுலா நிறுவனம் மதுரை ஸ்ரீமுருகன் டிராவல் ஏஜென்சி.
kalyanamalaiயின் எக்ஸ்க்ளூசிவ் மேட்ரிமோனி, பிரத்யேகமான மற்றும் பாதுகாப்பான சேவை. வரனின் வயது 30. அசைவம் பிரிவை சேர்ந்த இவர் B.Com மேலும் MBA முடித்து சொந்த தொழில் செய்து கொண்டிருப்பவர். வசதியான குடும்பத்தை சேர்ந்த இவர் 24 வயது முதல் 28 வயதுக்குள் அசைவம் பிரிவை சேர்ந்த நன்கு படித்து தனக்கு இணையான உள்ள குடும்பத்திலிருந்து பெண்ணை எதிர்பார்க்கிறார். மேலும் விவரங்களுக்கு 9952088900. சென்னையில் பிரம்மாண்டமாக நடந்து முடிந்த பர்ஃபெக்ட் மேட்ச் திருவிழாவை தொடர்ந்து kalyanamalai ஏற்பாட்டில் நம்ம ஊர்ல kalyanamalai நிகழ்ச்சி கோவையில் ஜனவரி 25ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை நடைபெற உள்ளது. கோவை ஹோப் காலேஜ் அருகில் மணிமஹால் வெட்டிங் ஹாலில் நடைபெற உள்ளது. வந்து பதிவு செய்யுங்கள். உங்கள் சமூகத்து வரன் தேடுவோரை சந்தித்து உங்கள் வீட்டு திருமணத்தை விரைவாகவும் எளிதாகவும் முடிவு செய்யுங்கள். மேலும் விவரங்களுக்கு 9840891300 அல்லது 9840891500.
ஆயுர்வேதம் ஒரு பொக்கிசம், நம் ஆயுள் நீட்டக்கும் அற்புதம்.
டாக்டர் ஸ்ரீவர்மாஸ்.